குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி வருஷம் வைகாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்துக்கு. திதி இன்று காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை மகம், பின்பு பூரம். நாம யோகம் இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை துருவம், பின்பு வியாகதம். கரணம் இரவு பத்து மணி ஒரு நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை எட்டு மணி, அதாவது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராசிரம நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கு. இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நம்ம குரு பகவானுடைய ஒரு நாள். இன்னைக்கு குருவுக்கு உகந்த நாள். குரு பகவான் வழிபாடு இன்னைக்கு செய்வது சிறப்பு. கொண்ட கடலை சுண்டல் பண்ணி இன்னைக்கு தானம் பண்ணிட்டு போங்க. யாருக்கெல்லாம் குரு நன்றாக இல்லையோ அவர்களெல்லாம் இதை செய்யும் போது மிக சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. அதே போல நவமி திதியோட இன்னைக்கு வந்திருக்கு. இந்த நவமி திதி அப்படின்னு சொல்லும் போது மிக மிக ஒரு நல்ல விஷயம். எது செய்த சில பேருக்கு வந்து நவமி திதி ஒத்துக்காது. சில பேருக்கு வந்து நவமி திதியில சில பேர் எதையுமே செய்ய மாட்டாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அது நல்ல திதி தான் நவமி திதி. ஒன்பதாவது திதியாக வரக்கூடிய இந்த நாள்ல சில நல்ல விஷயங்கள் செய்தால் நமக்கு நல்லது. அதே மாதிரி நாம் மிகவும் விரும்பி வணங்கும் தெய்வங்கள், நம்ம விரும்பி வணங்குறோம் இல்லையா, அந்த தெய்வங்கள் நம்ம வீட்டு குழந்தைகளிடம் குடிகொண்டிருக்கும். அதனால குழந்தைகளை நாம் எந்த சூழ்நிலையிலையும், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சனி பகவானை இழுத்து திட்டுவாங்க. நான் அதை சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இப்படி சொல்றேன். அதனால அந்த மாதிரி வந்து சொல்லக்கூடாது. இது எதனால அப்படின்னா நாம் வணங்கி வரும் தெய்வங்களையே திட்டுவதாகும். அதனால இதை யாரும் செய்யாதீங்க. இன்றைய தினம் குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். அதே போல இன்னைக்கு சுண்டல் செய்து இன்னைக்கு தானம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா தானத்திலேயே சிறந்தது எது அப்படின்னா அன்னதானம் தான். நம்ம செய்கின்ற தானங்கள் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதனால இதை செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள், இன்னைக்கு ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, கஸ்தூரி மஞ்சள் அதை ஒரு பேப்பரில் வச்சு கட்டி கொண்டு போங்க, மிக சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு பன்னெண்டு ராசிக்கான பொது பலனை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் மாந்தி, சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவானும், மேஷத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களுக்கு உங்களுடைய செயல்பாடு சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலம் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதே போல வேலை தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். அதே மாதிரி விவசாயத்துறை பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள்லாம் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம். இருக்கிற மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் மனதளவில் ஒரு உறுதி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்தும். அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனசுல ஒரு நேர்மறையான சிந்தனைகள் உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. மனதிற்கு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். பெரியவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். சில பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களால் சேமிப்பு குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு நாளாக இருக்கு. மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய தொழில்நுட்ப கருவிகளால் இப்போ சொந்தமாக கம்பெனி வச்சுருக்கீங்க, ஒரு மிஷினரி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதனால் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பண வரவு நன்றாக இருக்கும். நீண்ட நாள் முதலீடு தொடர்பான விஷயத்தில் ஆலோசனை கேட்டு அந்த முதலீடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். வீடு மனை அதில் வந்து விற்பனையில் தடை தாமதம் ஏற்பட்டதெல்லாம் இப்பொழுது விலகி நன்மை நடக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சமூக பணிகளில் இருப்பவர் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் மன திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தாமதமான ஒரு நாளாக இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு செலவும் இருக்கு, வரவும் இருக்கு. உங்கள் மீதான அவப்பெயர்களெல்லாம் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். புதுவிதமான திட்டங்களை உருவாக்கி இன்னைக்கு செயல்பாட்டுக்குள்ள அதை கொண்டு வருவீங்க. அதே மாதிரி பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார ரீதியான பயணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்திகரமான ஒரு நாளாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு வெளிப்படுத்தணும். மற்றவர்களின் மூலம் வருமானத்தை மேம்படுத்துவதற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். தாய் வழியில் ஆதரவான சூழல் அமையும். அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவுகளை குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் மீதான ஆர்வம் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்தியோகத்தில் சிந்தித்து உங்களுடைய செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி கோபதாபங்களை விட்டு கொடுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்து. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் தாழ்வு மனப்பான்மை விட் அதெல்லாம் காட்டாதீங்க. உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை தேவையில்லை. அதெல்லாம் இல்லாமல் உங்கள் செயல்பாடு இருக்கட்டும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. வாடிக்கையாளர் இடத்தில் கொஞ்சம் கனிவு தேவை, விட்டு கொடுத்து செல்லுங்கள். வியாபாரம் செய்கிறவங்களாம் இன்னைக்கு கொஞ்சம் கனிவோடு இன்னைக்கு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவது மிகவும் நல்லது. சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது மன அமைதியை கொடுக்கும். குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் இருந்து வந்த பயங்கள் எல்லாம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கனிவு இன்னைக்கு மிக அவசியம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் தேவை. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, எளிதில் முடிய வேண்டிய சில வேலைகள் அலைச்சல்களுக்கு பின்பு முடியும். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அனுசரணை ஏற்படும். புதிய முடிவுகளில் பல முறை சிந்தித்து முடிவெடுங்கள். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் இருந்தாலும் வியாபாரத்தில் நல்ல சாதகமான ஒரு லாபங்களும் வாய்ப்பும் கிடைக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்தி. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சில பேருக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர் சிந்தித்து முடிவெடுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அதே போல சமூக பணிகள் செய்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் திறமைகள் மூலம் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீங்க. கலை சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை.
அதே போல மனசுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். உத்தியோகத்துல சாதகமான சூழல்லாம் ஏற்படும். சிந்தனைகள்ல தெளிவு இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு இன்றைய நாள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தி. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்கார குழப்பங்கள்லாம் விலகி மன தெளிவு ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, வெளியூர் தொடர்பான ஒரு வியாபாரத்தில் ஒரு வர்த்தகத்தில் நல்ல ஒரு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல வழக்கு சார்ந்த செயல்பாட்டில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் விலகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தாய் வழி மாமியார் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். சமூக பணிகள்ல ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர் நல்ல மேன்மை இன்னைக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்கார் தடைகளெல்லாம் விலகும். உத்திராடம் நட்சத்திரம் மதிப்பு மரியாதை கூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக விருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருந்தாலும் கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். குடுக்கல் வாங்கல நிதானத்தை கடைபிடிங்க. சகோதர வழியில கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். புதிய வீடு மற்றும் மனை வாங்க தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் சரிபார்த்து இன்னைக்கு செய்வது மிகவும் நல்லது. அதே சமயத்துல இன்றைய நாள் செலவுகளும் இன்னைக்கு கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பை தரும். அந்த அவர்களுடைய பேச்சை கேட்டு இன்னைக்கு நடந்து கொள்ளுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலை செய்யும் இடத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். சகோதர வழியில அனுசரித்து செல்லுங்கள். புதிய முயற்சியில் ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லது. நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வழக்கு சார்ந்த விஷயத்துல வேகத்தை விட விவேகத்தை காட்டுங்கள். அரசு தொடர்பான செயல்பாட்டில் சிறு தடைகள் ஏற்பட்டு விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை பெறக்கூடிய ஒரு தருணம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். வியாபாரம் சார்ந்த வேலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் ஏற்படும். தன வரவுகளை இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.